சாலையில வர்ற வாகனங்களை வழிமறிக்குது ஒரு யானை. வாகனங்கள்ல வர்றவங்களை நம்மள ஏதோ தாக்கதான் வருதுன்னு சொல்லிட்டு அந்த யானை கிட்ட இருந்து விலகி போயிடுறாங்க. ஆனா ஒரு வாகனத்துல வர்றவங்க ஏதோ உதவிதான் கேக்குதுன்றதை புரிஞ்சுக்கின்னு வாகனத்தை நிறுத்திட்டு அது கூட போறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது தன்னுடைய குட்டி பள்ளத்துல விழுந்து கிடக்குது, அதை காப்பாத்துறதுக்காக தான் உதவி கேட்டு மன்றாடி இருக்குதுன்றது தெரியுது. ஜேசிபி வாகனங்களை வரவழைச்சு அந்த குட்டியை மேலே ஏறி வர்றதுக்கு ஏதுவான வழிவகை செய்யறாங்க. தன்னுடைய குட்டி காப்பாற்றப்படுறதுக்கு முன்னாடியே அந்த யானை மூச்சு அடிச்சு கீழே விழுந்து போகுது. யானை குட்டி ஏறி வர்றதுக்கு ஏதுவான வழி செஞ்சு முடிச்ச உடனே அது மேலே ஏறி வந்துடுது. மூச்சடைச்சு கிடக்கிற அந்த யானையை காப்பாற்றும் விதமா உதவிக்கு வந்தவங்க அது மேலே ஏறி மிதிச்சு அதுக்கு மூச்சு வர வைக்கிறாங்க. தாய்ப்பாசம் எவ்வளவு பெரியதுன்றது இந்த வீடியோவை பார்க்கும்போது புரியுது. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க.